ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மொழிபெயர்ப்புகள் கடிதம் டாப்பிக்லேருந்து என்னவெல்லாம் எப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறது ஒரு சாம்பிளுக்கு ஒரு 10 இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இவர் வரக்கூடிய சண்டே வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் இந்த டாப்பிக்லேருந்து கேள்விகள் இடம்பெறும். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு எந்த பேட்சில் ஜாயின் பண்ணணுமோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, with reference to your letter dated. விடை வந்து தேதியிட்ட உங்கள் கடிதத்தின்படி. அடுத்து the post is temporarily filled. விடை இந்த வேலை தற்காலிகமாக நிரப்பப்பட்டது. அடுத்து your application has been rejected. விடை வந்து உங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. அடுத்து ப்ளீஸ் ஃபைண்ட் என்க்ளோஸ்டு. இதுக்கான விடை இதனுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அடுத்து we look forward to hearing from you soon. விடை வந்து உங்களுடைய பதிலை ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். அடுத்து the decision is pending. விடை முடிவு நிலையில் உள்ளது. அடுத்து for further details please contact. விடை மேலும் விவரங்களுக்கு தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். அடுத்து பாருங்க, this is to inform you that. உங்களுக்கு தெரியப்படுத்துவது என்னவென்றால். அடுத்து the meeting is scheduled on. சந்திப்பு இந்த தேதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து your prompt action is requested. உங்களுடைய உடனடி நடவடிக்கை கேட்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களுக்கு நிறைய தமிழாக்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேவைப்பட்டால் கமெண்ட் செய்யுங்க. இது மாதிரி உங்களுக்கு நான் நிறைய வந்து அதே மாதிரி கடிதம், மனுக்கள், ஆவணங்கள் இது ரிலேட்டடாகலாம் என்ன மாதிரியெல்லாம் வந்து இதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம். அதனால் வந்து உங்களுக்கு இது மாதிரி அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அதிகமாக வந்து நம்ம வந்து கொண்டுட்டு வரலாம் டெய்லி. என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.